இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிருஷ்ணாபுரம் பஸ் ஸ்டாப்புங்க. கிருஷ்ணாபுரம் பஸ் ஸ்டாப்பில் ஜெபமாலை அன்னை ஸ்டோருக்கு ஒட்டின மாதிரி இருக்கிற ஒரு வீடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மொபைல் ஷாப்பு, ஒரு சலூன் கடை, ஒரு துணி கடை, இந்த மூணு கடை இருக்கிற இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா 17ஆம் தேதி அன்னைக்கு 17/4/2024ங்க ஒரு 12:30 மணிக்கு, நைட்டு 12:30 மணிக்கு ஒரு பைக் ஒன்று வந்து நிற்கிதுங்க. இந்த பைக் எங்கே நிற்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா துணிக்கடைக்கு அந்தால கொண்டு போய் போடுறானுங்க அந்த பையன். போட்டுட்டு மறுபடியும் அந்த வண்டியை அப்படியே தள்ளிட்டே வர்றானுங்க. அங்கே எங்கேயா சிசிடிவி கேமரா இருக்குதா அப்படின்னெல்லாம் சொல்லி பார்த்துட்டே வர்றானுங்க. பார்த்துட்டு கரெக்டாக வந்து என்ன பண்ணுறான்னா அந்த முன்னாடி வச்சிருக்கிற ஃப்ளக்ஸுக்கு மரவில் வந்து அந்த வண்டியை கொண்டு வந்து அப்படியே வந்து நிறுத்துற அப்படிங்க அந்த பையன். பையன் நிறுத்திட்டு ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே உட்காந்துட்டு இருக்கிற அப்படிங்க. ஒரு 10-20 செகண்ட் அப்படியே உட்காந்துட்டு இருக்கிற அப்படிங்க அந்த பையன். இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ சோமனூர் பகுதியில் கிருஷ்ணாபுரம், குறிப்பாக வந்து கிருஷ்ணாபுரம் பகுதியில் வந்து நிறைய திருடன் கூட்டம். பாருங்க அந்த பையன் என்ன பண்ணுறான்னு பாருங்க. இந்த வீட்டு முகப்பில் வந்து கேமரா இருக்கிறத பாட்டுங்க அந்த கேமராவை திருப்புறதுக்காக அந்த பையன் வர்றானுங்க. அப்போது இந்த பையன் வந்து திருடுறதுக்கு தான் வந்திருக்கானுங்க. தலைக்கெல்லாம் முகமூடி எல்லாம் போட்டுக்கிட்டு பயங்கர கெட்டப்பில் வந்திருக்கானுங்க. பாருங்க, கேமராவை திருப்பிட்டான், கேமராவை திருப்பிட்டான், திருப்பிட்டு போகிறான் பாருங்க. போயிட்டு அந்த முன்னாடி இருக்கிற ஃபஸ்ட்டு கடை முன்னாடி நிற்கிறானுங்க. நின்றுட்டு அங்கே யாரா வர்றாங்களா என்னன்னு சொல்லி பார்க்குறாங்க. கீழே உட்காந்து ஏதோ பண்ணுறானுங்க. அந்த கடைக்கு முன்னாடி உட்காந்து ஏதோ பண்ணுறான். ஆனால் அந்த நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா வண்டி வாகனமெல்லாம் ரோட்டில் அதிகமாக போயிட்டு இருந்த காரணத்தினால அப்படியே பார்க்குறானுங்க. நிறைய வண்டி போயிட்டு இருந்த காரணத்தினால பாருங்க, கையெல்லாம் மடிச்சுட்டு போட்டு ஒரு ஆஜனபாக இருக்கிறான் பாருங்க. மீறி போனால் ஒரு 20லேருந்து 25 வயசுக்குள்ள தான் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டியூக் பைக் மாதிரி வச்சிருக்கானுங்க. எல்லாம் பார்த்து போட்டு எல்லாம் கூட்டம் அதிகமாக இருக்குங்காட்டி இந்த பையன் போயிட்டானுங்க. ஆகவே நம்ம ஏரியாவுக்குள்ளே நிறைய திருட்டு பயம் இருக்குதுங்க. எல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்படி சந்தேகப்படும்படியான நபர்கள் இருந்ததுன்னா உடனே காவல்துறைக்கு வந்து தகவல் கொடுங்க. இது வந்து ஒரு எச்சரிக்கை பதிவுங்க. சோமனூருக்குள்ளே நடந்ததுங்க, கிருஷ்ணாபுரம் பகுதியில் நடந்ததுங்க இந்த வீடியோ பதிவு.